தேனி தெற்கு மாவட்டம் சின்னமனூர் கிழக்கு ஒன்றியம் மற்றும் ஓடைப்பட்டி பேரூர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக பொது உறுப்பினர்கள் கூட்டம் சின்னமனூரில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தெற்கு மாவட்ட திமுக செயலாளரும் கம்பம் சட்டமன்ற உறுப்பினருமான ராமகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். சின்னமனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை முன்னிலை வகித்தார். மாவட்ட இளைஞரணி செயலாளர் செஞ்சூர் செல்வம் வரவேற்று பேசினார். மேலும் விழாவில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முக்கிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகள் குறித்தும், புதிய உறுப்பினர்கள் மற்றும் இளைஞர் அணி, மகளிர் அணி நிர்வாகிகளின் செயல்பாடுகள் குறித்தும் சிறப்புரையாற்றினார்கள். அதனைத் தொடர்ந்து அதிமுகவில் இருந்து விலகிய 20க்கும் மேற்பட்ட பெண்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டு மகளிர் அணி பிரிவில் சேர்ந்தனர். மாநில இளைஞரணி செயலாளர் ராஜா, மாவட்ட துணை செயலாளர் செந்தில், மாநில பொதுக்குழு உறுப்பினர் தக்காளி அக்கீம், ஒன்றிய துணை செயலாளர் மலர்விழி உட்பட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் ஓடைப்பட்டி பேரூர் திமுக செயலாளர் கனகராஜ் நன்றியுரை ஆற்றினார்.